Ariyalur மாவட்டம் ஆண்டிமடம் அருகில் குவாகம் கிராமத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை தாய்ப்பால் தினம் கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு பீனிக்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அறக்கட்டளை சார்பாக பெண்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்பதின் அவசியத்தை பற்றி விழிப்புணர்வை மக்களிடம் சேர்க்கும் விதமாக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் கீதா மணிவண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பீனிக்ஸ் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் உரையாற்றினார். குவாகம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் மணிவண்ணன், காவலர் கேசவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குவாகம் காவல் நிலைய வளாகத்தில் வைத்து இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பீனிக்ஸ் அறக்கட்டளையை சேர்ந்த பரமசிவம் ஏற்பாடு செய்தார்.
எல்லாருமே நல்லவங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டு விஷ கிருமிகளும் நம்ம கூட தான் இருக்கு, நமக்கு தெரியாம. அதுங்க என்ன பண்ணுது, நம்ம போனதுக்கு அப்புறம் நம்ம இல்லாத நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள பிள்ளைங்களை புகுந்துட்டு நான் வந்து உங்க அம்மா அப்பாவை கொன்னுருவேன், இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணிருவேன், நீயும் நானும் லவ் பண்றேன்னு ஊர்ல எல்லாம் சொல்லிருவேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும்னு பயமுறுத்துது. பயமுறுத்திட்டு நீ ட்ரெஸ் ஆகுறு, அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லும்போது அதையுமே நம்ம போக்சோ கேஸாக நம்ம பதிவு பண்ணலாம். இது மட்டும் இல்ல, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை மட்டும் கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கு நடந்தாலுமே அது வந்து போக்சோ சட்டத்தின் கீழே பதிவு செய்ய முடியும். சரி, போக்சோ கேஸ் நம்ம எல்லாருமே எப்படி எப்படி வந்து அதை போய் கேஸ் கொடுக்கறது? நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து சிரிப்பாங்களே, நம்ம வெளியே தலை காட்ட முடியாது. இதுதான் நம்ம எல்லார் மனநிலைமையிலும் இருக்கு. நம்ம குழந்தைக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு, ஒரு சாதாரணமா ஒரு ஒரு கையை வச்சு உரசிட்டாலே நமக்கு அவ்வளவு கோவம் வரும். அப்படிப்பட்ட நம்ம நம்ம குழந்தைக்கு எதிராக அவ்வளோ பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்கு, இதை வெளியே சொன்னா அசிங்கம்னு சொல்லிட்டு நாமளே மறைச்சிடுறோம். இது மிகப்பெரிய தப்பு. போக்சோ கேஸ்ல முக்கியமான விஷயம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட பெண்ணோ இல்ல பாதிக்கப்பட்ட பெண்ணோட குடும்பத்தினர் போட்டோவோ எந்த மீடியாலையும் வெளியே கொடுக்க கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால நமக்கு நடந்த பாதிப்பு வந்து வெளியே தெரியாது. அதே மாதிரி போக்சோ விசாரணை பண்றது குழந்தைங்களை நம்ம முன்னாடி தான் விசாரணை பண்ணுவாங்க. நம்மளோ இல்ல அந்த குழந்தைக்கான கார்டியனோ இருந்தா மட்டும்தான் விசாரணை பண்ணுவாங்க. மஃப்டியில தான் போலீஸ்காரங்க வந்து விசாரணை பண்ணுவாங்க. போலீஸ் ட்ரெஸ் போட்டுட்டுலாம் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஒரு சாதாரண சொந்தக்காரங்க மாதிரி வருவாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க, வந்து விசாரணை பண்ணிட்டு போயிடுவாங்க. இது மட்டும் இல்லாம போக்சோ போக்சோ கேஸ்ல அந்த குழந்தை மன ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கான கவுன்சிலிங்கும் கொடுப்பாங்க. அந்த குழந்தை வெளியே மீண்டு வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அந்த விஷயங்கள் எல்லாமே கவுன்சிலிங்கா கொடுப்பாங்க. போக்சோல தண்டனை வந்து கண்டிப்பாக உண்டு, கடுமையான தண்டனை உண்டு. அஞ்சு வருஷத்துல இருந்து இருபது வருஷம், சில சமயங்கள்ல மரண தண்டனை கூட.